என் இனத்தின் வரலாறு தெரியாதவன் எப்படி எனக்கு வழிகாட்ட முடியும் என் மண்ணை நேசிக்காதவன் அந்த மண்ணை ஆளுகிற தகுதியை எப்படி பெறுவான் எப்படி பெறுவான் என் காற்றை என் மலையை என் காட்டை என் கடலை என் நிலத்தை என் வளத்தை என் மண்ணை நேசிக்காதவன் காதலிக்காதவனுக்கு எப்படி இந்த நாட்டை ஆளுகிற தகுதி வந்து சேரும் அண்ணி நீ ஆடும்போது என் அன்னை தமிழ் மொழி வாழுமா கெகிறார் வருங்க வெள்ளைக்காரனுக்கு எப்படிதான் என் இன மக்களின் மீது அன்பும் பாசமும் வரும் எப்படி வரும் இந்த மண்ணின் மகனுக்குத்தான் இது என் மக்கள் என் மலை என் காடு என் ஆறு என் அருவி என்ற காதல் வரும் அவனுக்கு என் நிலம் என் வளத்தின் மீதுதான் குறியிருக்கும் மக்களின் நலத்தின் மீது குறியிருக்காது பற்று இருக்காது அன்று தீரன் இன்று அவன் பேரன் பிரபாகரன் அவன் மகன் சீமான் ஒரே நேர்கோட்டில் ஒரே ரத்தம் அதே வீரம் வந்ததில்லை வரலாற்றில் தொடர்ச்சியாக நாம் புறக்கணிக்கப்படுகிறோம் நிறைய பேசலாம் அவனுடைய வீர வரலாறு என்பது அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் பேசி முடிக்கக்கூடிய ஒன்றா அல்ல அல்ல அது நீண்ட நெடிய பெரும் பயணம் அவன் பிள்ளைகள் நமக்கு போட்டு வைத்திருக்கிற பெரும் பயணம் ஒரு வீரிய மிக்க விடுதலையை நோக்கிய பாதை அது இன்னைக்கு பேசினாங்க தம்பி எல்லாம் ஹிமாயன் கவீர் கூட சொன்னார் கோவையில் ஐயா சி டி நாயுடு ஜி டி நாயுடு அவர் பேரை அந்த இரண்டாயிரம் கோடி ஏறக்குறை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி கிட்ட அரசு காசை செலவு பண்ணி ஒரு மேம்பாலம் கட்டிருக்கிறார்கள் அதற்கு ஜி டி நாயுடு என்ற பெயர் வைக்கிறார் நாயுடு என்பது சாதி பேர் இல்லை சயின்டிஸ்ட் பேர் என்பதை நான் இப்போதுதான் நான் அவர்கள் சொல்லி அறிகிறேன் எப்படி இருக்கு பாருங்க நாயுடுங்கிறது சாதி பேரா சீமானுக்கு மட்டும் அதை சாதி பேர் என்று தெரிகிறதே அங்க ஒருத்தருக்கு அப்படின் வரலாற்று பேராசிரியர் மீசியை முறுக்கணும் எல்லாம் வீரம்னு வச்சுறேன் ஐயோ அப்ப சுபாஷ் சந்திர போஸ மீசையே வைக்கல அவ வீரம் இல்லையா டேய் வீரம்ங்கிறது மயிரில் இல்லடா உயிரில இருக்கடா டே பைத்திகரப்பயில இருக்கா அது முறுக்கிறது பேர்ல வேற வச்சுக்கிறது அங்க போய் அவங்க பாட்டம் புரித்தவனை சீமான் எப்படி கூப்பிடுவார் நீ சகாதேவன் மகாதேவன் எப்படி கூப்பிடுவ சகா வாங்க சகா வாங்க மகா அப்படி கூப்பிடுங்க வரலாற்றுல எனக்கு ஒரு பாட்டை இருக்கான் வந்தியத்தேவன் அவனை வா வந்தி வந்தியம்பியா வா வந்து இருக்குந்தீம்பியா ஏனடே உங்களை ஏன்டா இப்படி போய் இப்படி இப்படி தெரியறிய ஒரு வெடி சோருக்கு எம்பட்டா பேசுறிய நீங்க ஏ கொடுமே கொடுமையா இருங்க எங்க அப்பா மனிதர்கள் சொற மாதிரி இந்த அறிவாலய சோர்களால நமக்கு பெரிய பிரச்சனை இருக்கு நீங்கதான் போய் பொழச்சிட்டு போங்கன்னு விட்டோம்ல அப்புறம் அங்கே போய் புளித்தேவனே எப்படி சொல்லுவோம் பைத்திய பேரே புளித்தேவன்டா வந்தியத்தேவன் மாதிரி பூலித்தேவன் என்பது அது சாதி பெயர் இல்லை என்ன கண்டுபிடிச்சாருன்னு கேட்டேன் அதைத்தான் தேடி இருக்காங்க இந்த பாலத்துக்கு எதுக்கு பேர் அது ஐயா ராமசாமிக்கும் மணியம்மைக்கும் இடையில ஒரு நட்பு பாலமாக அவர் இருந்தார் அதனால அந்த பாலத்திற்கு பேர் இதை சொல்லல எங்க மாமா காங்கிரஸ் கட்சியில் இருக்காங்க திருச்சி வேலுச்சாமியன் எங்க மாமா அவங்க தான் அந்ததுக்காக நன்றி கடனுக்கு வச்சிருப்பாங்க அதனால அவரை போட்டு மொக்கிறாங்க இந்த நான் சொல்றேன் என்னை மொய் பார்ப்போம் எதற்காக பாலத்துக்கு பெரிய வச்சா அவர்தான் அந்த அதை கட்டி கொடுத்தாரு பள்ளி கொடுத்த அது வையி வைய நான் கேட்டேன்னா சொல்ல துறைச்சாமி அவர் பேரு துறைச்சாமி கோபால் சாமி கோ துறைச்சாமி பாலம் அப்படின்னு ஏதோ ஒரு பள்ளிக்கூடம் ஒரு கல்லூரி வச்சுட்டு போ நீ வம்மையா செய்கிறாய் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருப்பதால் நீ உன் அடையாளத்தை நிறுவுகிறாய் என் பணத்தில் நீ உன் அடையாளத்தை நிறுவுகிறாய் வேளாண்மைக்கு நாராயணசாமி நாயுடு தவிர யாரும் போராடவில்லையா தொடர வேண்டிய மேம்பாலத்திற்கு நாராயணசாமி நாயுடு பெயர் வைக்கிறாய் இங்கே சி டி நாயுடு நாராயணசாமி நாயுடு அப்ப நாயுடுகளின் ஓட்டை குறிவிக்கிறாய் மா தமிழ் மக்கள் மறந்து விட்டு போட்டுருவான் என்ன எனக்கு பெருப்பா வரைச்சிருக்க கொங்கு மண்டலம் சேர நாடு என்றால் எனக்கு வீர பாட்டன் தீரன் தான் எனக்கு நினைவுக்கு வரும் தண்ணீர் தாழ்ந்து நோக்கித்தான் பாயும் அறிவார்ந்த பெருமக்களே தாழ்வளத்தில் இருந்து மேட்டுக்கு பாய்கிற தொண்ணூறு கிலோமீட்டருக்கு அடைய கட்டி ஏற்றிய என்னுடைய பாட்டன் காளிங்கராயன் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் மறந்துவிடக் கூடாது அவன் எப்படிப்பட்ட தன்மானம் மிக்க சிங்கம் அவன ஆத்தா ஆடு வச்சிருக்க அந்த ஆடு மாட வித்து விட ஆரம்பிக்கிறான் அணைய கட்ட கட்டி அணைய கட்டிட்டு காளிங்கராயன் அவன் சொந்தம் ஜாதி பந்தம் அவன் சொந்த பந்தம் சுத்தி நடத்த வச்சிருக்கிறதுனால கட்டிருக்கான் பாலத்தினோட ஒரு சொட்டு தண்ணிய நானோ என் சொந்தங்களும் இந்த தண்ணியை பாசனத்துக்கு பயன்படுத்தி விட அந்த இடத்தை விட்டு வேற மாட்டான் குடிவா நம்ம பாட்டன் கலிங்கிறாய் பாதம் தகுதி இல்லையா அவன் தூசுடா அது வைக்க கூடாதா கழுத்து இறுகி சாகும் போது அவன் வீர பெருமகன் மூச்சு இந்த நிலத்துல உழவுதடா வீர பெரும்பாட்டன் தீரன் அவன் பேரை வைக்க கூடாதா அடிக்கும் போதும் கொடியை விளவிடாமல் பிடித்து செத்தானடா கொடிகாத்த குமரன் அவன் வைக்க கூடாதா அண்ணமார் தம்பிமார் என்று போற்றப்படுகிற எங்கது மூதாதைகள் பொன்னர் சங்கர் பெயரை வைக்கக்கூடாதா எங்களுக்கு அடையாளமே இல்லையா திட்டமிட்டு நீங்கள் உங்கள் அதிகாரத்தில் உங்கள் அடையாளத்தை நிறுவ நினைக்கிறீர்கள் நாங்கள் அதை தகர்த்து எங்கள் தாய் நிலத்திலே எங்கள் அடையாளத்தை நிறுவ நினைக்கிறோம் இதுதான் இங்கே போதும் திராவிட தமிழிய போர் அதான் இந்த போர் இங்க இடையில அவனுக்கும் சண்டை கிடையாது இங்க நாங்க தான் போட்டி நீங்க தான் போட்டிங்கிறவ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல ஈரோடு கிழக்கு தேர்தல எல்லாமே ஓடி போட்ட கோளை நாய்களா எங்கடா போனிய எங்கடா போனிய ஒன்னி கொண்டி கருணாநிதி மகனும் பிரபாகரன் மகனும் நின்னமுடா ஈரோடு கிழக்கு எங்கடா போன எங்களுக்கு தான் போட்டி எங்கிட்டு ஆட்டு குடல் போட்டியா இல்ல போட்டியது எங்க போட்டி விளையாடுவோம் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயக்காரன்ல ஐயாயிரம் மீட்டர் நிதானமா ஓடி வெற்றி கோட்டை தொடுவேன் ஏவனும் குறுக்க வரப்போறது இல்லை ஓடிக்கிட்டே இருப்போம் நாங்க சலிக்காதவர்கள் காரணம் எங்கள் முன்னவர்களின் மரபணு விதையாய் விடுதலையா இது எங்கள் பரம்பரை முழக்கம் அப்படிதான் வந்து அப்ப ஜி டி நாயுடு அது சாதி பேர் இல்லைன்னா என் தாத்தன் தெய்வத்திற மகன் முத்ராமலிங்க தேவர் அது மட்டும் எப்படி சாதி பேராச்சு அங்க முத்ராமலிங்கம் தெரு அந்த தேவரை தூக்குன ஏன் தூக்குன எப்படி அது சாதி பேர் சாதியை ஒழிக்கணும் எங்க தமிழனுக்கு மட்டும் அது நாராயணசாமி நாயுடு ஜி டி நாயுடு அப்படியே இருக்கும் சயின்டிஸ்ட் இல்ல சயின்டிஸ்ட் என்ன கண்டுபிடிச்சாருன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு சயின்டிஸ்ட் தேவைப்படுது எப்படி இருக்கு முத்ராமலிங்க தேவர் ஏன் தூக்கின அவர் சிலை இருக்கிற தேர்வை முத்ராமலிங்கம் தேர்வு அமைச்சர் சபந்த வாங்கிய நாடாருன்னு எனக்கு ஒரு தாத்தர்ல அதன் பேரில் தானே தியாகராய வச்ச நீ சமுந்திர பாண்டிய நாடார் தெரு வேண்டாம் சவுந்தர பாண்டியனார் சாலை என்றால் வச்சாடா பாண்டி பஜார் பஜார்ங்கிறது என்ன மொழி என்ற உஜாரா சொல்றான் என்ன மொழிதா யோக்கிய பாண்டி பஜார் பாண்டி பஜார் யாருடைய பேர்ல இருக்கு சொல்லு சவுந்தர பாண்டிய நாடார் பெருநீர் கட்சியிலிருந்து சவுந்தர பாண்டிய நாடார் அதை நினைவு போட்டுதுன்னு நீ நினைக்கலையா பாண்டி பஜார் என்னடா பண்ணலாம்னு நினைக்கிறேன் ஏம்பி சவندر பாண்டியனார் சாலை அப்படியே வைக்கலாம்ல 얘는 பெரிய ஏழை பிள்ளைடா எல்லாருக்கும் பேர் வைக்கிறான் ஐயா எஸ்வி சேரப்பா வெங்கட்ராம வெங்கட்ராமன்ன பேர் ஒதுக்க இப்ப வைக்கறாப்ல பேர் வைக்கறாப்ல பேரு அவர் பேர் என்ன ஐயா பேரு வெங்கட்ராமன் அப்ப பேக்கிறாரு நான் வரவே இருக்கேன் ஐயா அப்பா பாலா சுப்ரமணிய எஸ்வி பாலசுப்ரமணியம் வாழ்ந்த இடத்துக்கு அவர் பேர் வரவே இருக்கற வரவே இருக்க மாண்டலியம் சீனிவாசன் அவருக்கு அவர் பெயர் வைக்கிறார் நாங்க வரவே இருக்கிறோம் ஆனால் தமிழ்நாடு என்று பெயர் வைக்க சொல்லி எழுபத்தி நாள் உண்ணா சத்தானே சங்கரலிங்கனார் அவனுக்கு தெருப்பேர் ஏதாவது வச்சிருக்கா டே டே இங்க வாடா திராவிட மாடல் டூ பாயிண்ட் இங்க வாடா சொல்றா பாப்போம் சொல்ற உங்க அப்பங்களுக்கு உங்க ஆளுகளுக்கு எல்லாம் சமாதி ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல கடற்கரை கட்டிக்கிட்டு இருக்க எங்க ஆளுக்கு அப்படியே புதச்சிடத்துல புல்மலைக்கு போட்டு போயிட்ட தலைகளாக மாறும் என்பது மாற்றம் இடிச்சு நீ எழுதிக்கணி நானே இல்லை என் காட்டை சுவாசிக்கிற மானத்தமிழ் பிள்ளைகள் ஒரு நாள் தகர்த்து முடிப்பார்கள்